அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி ஃபில்லாஹ் வஅலைனா வன்னாசி அஜ்மாயின். அம்மா பஅத். பாசத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நம் நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக என்று கூறி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபை
ஏன் செஞ்சது உங்களுக்கு இது தேவையா? தேவையா?
உட்கார்ந்து பேசுங்க.
புரியலாமா?
அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தராவிஹையும் முதல் நோன்பையும் நாம் தொடங்கி அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக முடிக்க இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை ஏராளமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். ஒவ்வொரு வருடமும் இன்னும் சொல்லப்போனால் கேள்விப்பட்ட செய்திகளை திரும்ப திரும்ப நாம் கேட்டு இதெல்லாம் நமக்கு தெரிந்த செய்திகள் தானே அப்படின்னு சொல்லி நாம் கொஞ்சம் சலிப்பு தட்டுற அளவுக்கு கூட நமக்கு தெரிந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப இந்த ரமலானை பற்றி சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. இது உண்மைதானே? அப்ப திரும்ப திரும்ப இந்த விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருந்தாலும் ஒரே ஒரு நோக்கம்தான், இந்த ரமலானிலே இருக்கக்கூடிய ஹைரை நன்மைகளை முழுமையாக நாம் அடைய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம். ரமலானுடைய நன்மையை ஹைரை முழுமையாக அடைய வேண்டும். முழுமையாக அடையணும் அப்படின்னு சொன்னா நாம எந்த அளவிற்கு இந்த ரமலானுடைய ஹைரை அடைய வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் இந்த ரமலானுடைய ஹைரை முழுமையாக நாம் அடைந்து விட்டோம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு இந்த ரமலானுடைய மாதத்துல ஹைர் நன்மைகள், பாக்கியங்கள், அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் இந்த ரமலான்ல இருக்கு. அது முழுமையாக அடைந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு ரமலானும் நம்மை விட்டு பிரிகிற பொழுது உண்மையான இஹ்லாஸான முஃமின்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய வருத்தம் என்ன தெரியுமா? இந்த ரமலானுடைய பாக்கியத்தை இன்னும் கூடுதலாக அடைந்திருக்க வேண்டுமே என்கின்ற அந்த ஆசை எண்ணம் முஃமின்களுடைய உள்ளத்துல இருக்கும்.
யாருடைய உள்ளத்திலும் இந்த ரமலான்ல வந்து நிறைய எல்லா நன்மைகளும் நம்ம அடைஞ்சிட்டோங்கிற திருப்தி இருக்காது. காரணம் என்னன்னு சொன்னா, நாம் எந்த அளவிற்கு முயற்சி செய்து இந்த நன்மைகளை பெறுகிறோமோ அதை விட, அந்த முயற்சிகளை விட, நம்முடைய உழைப்பை விட, நம்முடைய தேட்டத்தை விட, ஆர்வத்தை விட அல்லாஹ்வுடைய அருளும் மன்னிப்பும் பாக்கியமும் ஹைரும் இந்த ரமலான்ல இருக்கு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான்ல நம்முடைய தேட்டம் அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு கடல்ல இருக்கக்கூடிய கடல்ல இருந்து ஒரு கிளாஸை கொண்டு போய் தண்ணீரை கொண்டு வந்தா அந்த கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் கிடைக்கும். ஒரு கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து ட்ரக்ல இருந்து எடுத்துட்டு வந்தா ஒரு ட்ரக் அளவுக்கு தண்ணி கிடைக்கும். ஒரு கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து குடம் அளவிற்கு எடுத்து வந்தா குடம் அளவுக்கு தண்ணி கிடைக்கும். கடல் குறையாது. கடல்ல இருக்கிற எல்லா தண்ணீரும் எடுத்து கொண்டு வந்து நம்ம கொண்டு வந்துட முடியாது, நமக்குடைய சொத்தாக ஆக்கி கொள்ள முடியாது. அந்த மாதிரி இந்த ரமலானுடைய அருள், நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இபாதத்திலே வணக்க வழிபாடுகளில் இருந்தாலும் இதற்குரிய நன்மைகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் தயார். வாங்குறதுக்கு நம்ம தயாரான்னு பார்க்கணும். ரமலானுடைய நோன்பு இருபத்தி ஒன்பது முப்பது நோன்பு, அல்லாஹுடைய அருள் இருந்தால் நமக்கு முப்பது நோன்பு கிடைக்கும். முப்பது நோன்புகள் முழுக்க நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம், முப்பது நாளும் இருபத்தி நாலு மணி நேரங்களும் நீங்கள் தொடர்ந்து இபாதத்திலே வணக்க வழிபாடுகளிலே உச்சகட்டமான இபாதத்தினுடைய தேட்டத்திலே இருந்தாலும் அல்லாஹ் அதற்குரிய நன்மைகளை கொடுக்க அவன் தயார். அவனுடைய கசானா குறையாது, அவன் கொடுக்க தயார். வாங்குவதற்கு நாம் தயாரா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானிலே சென்ற ரமலானை காட்டிலும் இன்னும் அதிகமான நன்மைகளை, இன்னும் அதிகமான கயிறுகளை, நனவுகளை, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை, நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்ற நிய்யத்தோடும் துஆவோடும் ஒவ்வொரு ரமலானும் நம்மை விட்டு கழிய வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய அறிமுகத்தை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த ரமலானுடைய மாதம் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். இந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குர்ஆனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டுவார்கள். இது குர்ஆனுடைய மாதம், குர்ஆன் நிறைய ஓத வேண்டும் என்கின்ற நிறைய செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சொல்லிட்டு அல்லாஹ் இதனுடைய ஒரு பண்பாக அல்லாஹ் சொல்றான், இந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது சொல்லிட்டு அதனுடைய பண்பு அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹுதல் லின்னாஸ், இது மக்களுக்கு நேர் வழி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னைக்கு ரமலானுடைய மாதத்துல நிறைய குர்ஆன்களை ஓதுறோம். ஓதக்கூடியவர்களுடைய சிந்தனை, ஓதக்கூடியவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, ரமலான்ல குர்ஆன் ஓதுனா நிறைய நன்மை, நிறைய ரமலான்ல குர்ஆன் ஓதுனா நிறைய நன்மைகள் அல்லாஹ்விடத்துல அடைஞ்சிடலாம் என்ற எதிர்பார்ப்பு சிந்தனை அவர்களிடத்துல இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் இந்த குர்ஆனை எந்த நோக்கத்திற்காக முஃமின்களுக்கு இறக்கினான் என்கின்ற அந்த உண்மையான நோக்கம் இந்த ரமலானில், குறிப்பாக இந்த ரமலானில் அதனுடைய தேட்டம் நமக்கு இருக்கான்னு சொன்னா இல்லை.
உண்மையிலே இல்லை. இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கியது நேர்வழிக்காக. இன்னும் சொல்ல போனா திருமறையில அல்லாஹ் ஒரு செயலை செய்ததற்காக அல்லாஹ் தன்னையே புகழ்ந்து கொள்றான். குர்ஆன்ல ஒரு இடத்துல நாம ஒரு செயலை செய்தா அதை நாம புகழ்ந்து கொண்டால் அந்த புகழ்ச்சி பெருமைன்னு சொல்லுவாங்க. நான் என்னை பத்தி நான் ஒரு இவ்வளவு பெரிய நன்மைகளை செய்துட்டேன், அதை நான் வந்து மற்றவங்களுக்கு சொல்லி காட்டுறேன், இது பெருமை. அல் கிப்ரியா ஒரு இதாவு, பெருமை அல்லாஹுடைய மேலாடை, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஃபமையுனாசிஅனி அஸத்துஹு, யார் அந்த பெருமையில என்னோடு தர்க்கிக்கிறாரோ, அல்லாஹுக்குத்தான் முழுக்க பெருமை, அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த பெருமையிலே அந்த சொந்தத்திலே யார் உரிமை கொண்டாட வருகிறாரோ அஸத்துஹு, அவரை நான் வேதனை செய்வேன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹதீஸ் குதுசியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு பெருமையாக திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு செயலை சொல்லி காட்டுறான். நமக்கெல்லாம் ஒரு பிரபலியமான ஒரு சூரா, சூரத்துல் கஹ்ஃப், ரொம்ப பிரபலியமான சூரா. பெரும்பாலும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மனப்பாடமாவே இருக்கும் அந்த சூரா. அதனுடைய முதல் வசனத்தை ஓதி பாருங்க. அதனுடைய முதல் வசனம், அதனுடைய தர்ஜுமாவை நீங்க போய் பாருங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப், அன்ஸல அலா அப்திஹி அல் கிதாப், வேதத்தை தன் அடியாரின் மீது இறக்கினானே. அல்லதி எப்படிப்பட்டவன், வேதத்தை தன்னுடைய அடியாரின் மீது இறக்கினானே, அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லது எப்படிப்பட்ட இறைவன், வானங்களை பூமிகளை படைத்த இறைவன், மனிதனை படைத்த இறைவன், இவ்வளவு பெரிய பெரிய அந்த சராசரங்களை படைத்த இறைவன், இப்படிப்பட்ட அதிசயங்களை படைத்த இறைவன், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிற பொழுது அல்லாஹ் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், ஆனா மொத்தத்தையும் அடைவளையக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அன்சல் அலா அப்திஹில் கிதாப், தன்னுடைய அடியாருக்கு வேதத்தை இறக்கினானே அந்த இறைவன் மீது, அந்த இறைவனுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. வலம் யஜ்அல் லஹு ஐவஜா, அதற்கு எந்த கோணலையும் அல்லாஹ் வைக்கல. அந்த வேதத்துல எந்த குறையும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு புக், ஒரு முழுமையான ஒரு முழுமையான எந்த குறையும் மாசும் இல்லாத முழுமையான ஒரு வேதத்தை அல்லாஹ் இறக்கினான். அப்படிப்பட்ட அந்த வேதத்தை தன் அடியாரின் மீது இறக்கினானே, அடியார் அல்லாஹ் சொல்றான், அடியாரின் மீது இறக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் இருக்கிறது என்று சொல்லுவதற்கு அல்லாஹ் இந்த வேதத்தை இறக்கிய ஒரு செயலை சொல்லி காட்டுறான். இன்னைக்கு எவ்வளவோ பாராட்டுகளை நம்ம வாங்கலாம், பெற்றோர்கள் இடத்துல, ஆசிரியர்கள் இடத்துல, ஒரு வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துல எவ்வளவோ பாராட்டுகளை வாங்குறோம். அந்த பாராட்டுகள் எல்லாம் சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு கிடைக்காது. ஒரு ஆளுடைய ஒருத்தருடைய வேலை, ஒரு கம்பெனில இருக்கிற ஒரு எம்ப்ளாயுடைய வேலை, அதை தினமும் அவருடைய டெய்லி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, அதுக்காக பாராட்டு கிடைக்காது. விசேஷமாக ஒன்றை செய்தால் அவருக்கு பாராட்டு இருக்கு.
அவருக்கு புகழ்ச்சி இருக்கு, அவரை வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. காரணம் என்ன? இன்னைக்கு இவர் சிறப்பாக செயல்பட்டு விட்டார். அல்லாஹ் தன்னை புகழ்ந்து கொள்வதற்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நமக்கு அடையாளப்படுத்துறான்னா அது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம், எவ்வளவு முக்கியமான விஷயம். தன்னுடைய அடியாருக்கு வேதத்தை இறக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கே எல்லா புகழும், அதுல எந்த விதமான கோணலும் இல்லை. கையுமன் லியுந்திர பஅசன் ஷதீதம் மின் லதுன்ஹு, அவனிடமிருந்து வரக்கூடிய கடுமையான வேதனைகளை எச்சரிக்கை செய்வதற்குண்டான ஒரு நேர்த்தியான நிலையான புத்தகம் இந்த அல் குர்ஆன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க் கிடையாது. நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வங்கி பேங்க் நினைக்க கூடாது. நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு புத்தகம், வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு புத்தகம் குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்துல எவ்வளவோ விமர்சிக்கிறாங்க, நிறைய விமர்சனம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க நேர்மையா வாழ்ந்தாங்களா, சரியா வாழ்ந்தாங்களா? அப்ப சரியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்கன்னு சொல்லி பல்வேறுபட்ட மார்க்க அறிஞர்கள் நிறைய ஆய்வுகள், நிறைய திசிஸ், நிறைய புக்கு, நிறைய ரிசாலா, ரிசாலாக்கெல்லாம் சுருக்கமாக உள்ள ஒரு கட்டுரை மாதிரி உள்ளது, அல்லது பெரிய திசிஸ், பெரிய ஆய்வுகள் எல்லாம் எழுதி இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள், இந்த உலகத்திலே நேராக வாழ்ந்தார்கள், அவங்கள மாதிரி பர்ஃபெக்டா உலகத்துல வாழ்ந்தவர்கள் கிடையாதுன்னு சொல்லி நிறைய ஆய்வுகள் இருக்கு. அவ்வளவு ஆய்வுலாம் போக தேவையில்லை. ஒரு பத்து செகண்ட்ல உங்களுக்கெல்லாம் தெரிந்த மாதிரி உள்ள ஒரே ஆதாரத்தை சொல்லி முடிச்சிடலாம். பெரிய ஆய்வெல்லாம் போக தேவையில்லை, பத்து செகண்ட்ல ஒரு ஆதாரத்தை காட்டலாம். உங்களுக்கு தெரிந்த ஆதாரம் தான். என்ன தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல கேட்கப்பட்டுச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணத்தை சொன்னாங்க. ஹுலுக்கு நபியில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது. முடிஞ்சு போச்சு சாப்டர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை நேர்மையான நேரான பாதையிலே தூய்மையான வாழ்க்கையாக இருந்ததற்கு பக்கம் பக்கமாக கட்டுரைகள் எழுத தேவையில்லை, இந்த ஒரு வரி போதும். இது பத்து செகண்ட்ல சொல்லி முடிக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. முடிஞ்சு போச்சு. ஆதாரம் முஸ்லிம், எல்லாருக்கும் தெரிந்த ஆதாரம், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆதாரம். நம்முடைய வாழ்வில் குர்ஆன் எத்தனை சதவீதம், எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு நம்முடைய வாழ்க்கையில? குர்ஆன் ஓதுறோம், குர்ஆன் ஓதுறோம், நன்மைக்காக ஓதுறோம், குர்ஆனாக செயல்பட்டோமா, குர்ஆனாக செயல்பட்டோமாங்கிறது கேள்வி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை வாழ்க்கையினுடைய நெறியாக மட்டுமல்ல, குர்ஆனுக்கு பல பேர் இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் குர்ஆன்ல மூன்று இடங்கள்ல அல்லாஹ் ஷிஃபாங்கிற வார்த்தையை குர்ஆனுக்கு பயன்படுத்துறான். ஷிஃபா, ஷிஃபானா என்ன?
நிவாரணம், நிவாரணம் இந்த குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் முஅவ்விதாத்துகளை ஓதி தடவிக் கொள்வார்கள். அவர்களுக்கு நோய் கடுமையான போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த முஅவ்விதாத்தை ஓதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையால் அவர்கள் மேனியிலே தடவினார்கள் பரக்கத்திற்காக வேண்டி என்ற செய்தி சஹீஹில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் முழுமையாக இருந்தது. அவர்களுடைய எல்லா தேவைக்கும் உண்டான, எல்லா பிரச்சனைகளுக்கும் உண்டான முதல் தீர்வு, ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் அல்லது ப்ரிஃபர்ட் சொல்யூஷன் அது குர்ஆன். அதுதான் முதன்மை. இன்னைக்கு நமக்கு நோய் வருது, நமக்கு நோய் வருது, டாக்டர் கிட்ட போக வேணாம், ட்ரீட்மெண்ட் எடுக்க வேணாம்னு சொல்லலை. ஆனால் இந்த ஒரு சுன்னாவை நாம் பயன்படுத்தி இருக்கோம் நம்முடைய வாழ்க்கையில. முஅவ்விதாத் தெரியும், முஅவ்விதாத் இஹ்லாசுடைய சூரா, சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ். இந்த ஒரு சுன்னாவை நம்ம பயன்படுத்தி இருக்கோமா? எடுத்த உடனே டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் நம்மளை குணப்படுத்த போறது இல்லை. அல்லாஹ் நாடினால்தான் அந்த டாக்டர் மூலமாக, மருந்து மூலமாக, மாத்திரை மூலமாக, அங்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு மூலமாக நம்முடைய நோய் குணமாகும். ஆனால் நாம் இந்த சுன்னாவை நம்முடைய வாழ்க்கையில பின்படுத்தி இருக்கிறோமா? குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கோமா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாறுல தேடி பார்க்கிற பொழுது இந்த குர்ஆனுடைய விஷயங்களை பார்த்து மாற்றம் ஏற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் கூட. வரலாறுகள்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கிறான். ஒரு பிரபலியமான வரலாற்று நூல் சீரத் இப்னு இஸ்ஹாக், பிரபலியமான வரலாற்று நூல். நிறைய மார்க்க அறிஞர்கள் இந்த செய்தியை பயான்கள்ல நிறைய மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள். நீங்களும் அரபுகள்லையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் கேள்விப்பட்டிருக்கலாம். உருதுல கூட சில மார்க்க அறிஞர்கள் இந்த சம்பவத்தை பயன்படுத்துவாங்க. நீங்க இந்த யூடியூப்ல கூட போய் பார்த்தா இந்த மூணு பேருடைய பேர் அடிங்க, இந்த சம்பவம் வரும். ஒன்று, மூணு பேரும் பெரும் பெரு தலைகள். அபு சுஃபியான் உங்களுக்கு தெரியும், அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஜஹல், அல் அஹ்னஸ், அல் அஹ்னஸ் இப்னு ஷரீக். இந்த மூணு பேருடைய பேரை அடிச்சு பாருங்க, இந்த வரலாறு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணு பேரும் இஸ்லாத்தை ரொம்ப எதிர்த்தவர்கள். ஆரம்ப காலத்துல மக்கால இருக்கும் பொழுது ரொம்ப எதிர்த்தவர்கள் இஸ்லாத்தை மூணு பேருமே. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரங்கள், முதல் முதல் பிரச்சாரங்கள் குர்ஆனை வைத்து தான் இருந்துச்சு. வர்றவங்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டுவாங்க. இந்த குர்ஆனில மயங்கி போகக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்குள்ளே வந்து கொண்டே இருந்தாங்க. இந்த குர்ஆன்ல அப்படி என்ன இருக்கு, என்ன இருக்கு இந்த குர்ஆனுக்குள்ள, அதை நம்மளும் தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த மூணு நபர்கள் யார்? Abu Sufyan, அஹ்னஸ், அபூஜஹல், இந்த மூணு பேரும் போறாங்க. இந்த குர்ஆனுக்குள்ள என்ன இருக்குன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுகள்ல குர்ஆனை ஓதி தொழக்கூடிய வழக்கம் இருந்தது. மக்காவுல இருக்கும் பொழுது அப்படி செய்து கொண்டே இருப்பார்கள் இரவு தொழுகையில. அப்ப அந்த சூழ்நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவதை கேட்பதற்காக வேண்டி போறாங்க மூணு பேரும். ஆனா ஒவ்வொருத்தரும் மத்தவங்க போற செய்தி இவங்களுக்கு தெரியாது. மூணு பேரும் தனித்தனியா போறாங்க. அப்ப இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்கிறாங்க கேட்கிறாங்க எந்த அளவுக்குன்னா ஃபஜர் வர அளவிற்கு இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு. பிறகு இதுக்கு பிறகு வெளிச்சம் வந்துடும், எல்லாரும் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்கன்றதுக்காக வேண்டி வீட்டுக்கு போறாங்க. போகக்கூடிய வழியில ஒரு இடத்துல மூணு பேருமே யதார்த்தமா சந்திக்கிறாங்க. அப்ப மூணு பேருமே செய்திகளை ஷேர் பண்ணிக்கிறாங்க. எங்க போனீங்க? இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க ஓதுவதை கேட்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே செய்திகளை பரிமாறிக்கொள்றாங்க. அதுக்கு பிறகு சொல்றாங்க, சரி ஒரு நாள் வந்து கேட்டுட்டோம், இதுக்கு பிறகு அடுத்து இனிமேல் இந்த குர்ஆனை கேட்கறது அப்படிங்கிற அந்த பழக்கம் நம்ம இடத்துல வரக்கூடாது. நாம இப்படி திருட்டுத்தனமா கேட்கறத மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களும் இந்த குர்ஆனை கேட்பாங்க, இது மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், அவங்களும் இஸ்லாத்திற்குள்ள வந்துருவாங்க. அதனால நம்முடைய செயல் மற்றவர்களுக்கு ஒரு உதவியா போயிடக்கூடாது, இனிமேல் யாரும் வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டு போனாங்க. ஆனா மூணு பேருக்குமே அந்த குர்ஆனை கேட்டதனுடைய ஈர்ப்பு தாங்கி கொள்ள முடியாமல் ரெண்டாவது நாளா வராங்க. மற்றவங்களுக்கு தெரியாம ஒவ்வொருத்தரும் தனித்தனியா வராங்க. ரெண்டாவது நாளும் ரெண்டாவது நாள் வந்த பிறகு ரெண்டாவது நாள் அதே போல குர்ஆனுடைய வசனங்களை கேட்கிறாங்க. கேட்டு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு திரும்பவும் வராங்க.